அது ஏமாத்துறவங்க கிட்ட நம்ம மாட்டுறோமா இல்லை நல்லது பண்ணுறவங்க கிட்ட நம்ம போகிறோமாங்கிறது நமக்கு தெரியாது. கூலண்ட் ஆயில் எல்லாம் லீக் ஆகி போய் வண்டி சீஸ் ஆகி போச்சு. ஷெட்டில் விட்டுட்டு நாங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டோம், இங்கேருந்தே வண்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. எல்லாமே அப்படியே படத்தில் வர மாதிரி கான்செப்ட். போட்ட உடனே மாற்றுறதுங்க, இது ஒரு பிளாக் மணி, இதெல்லாம் டக்குன்னு போட்ட உடனே மாற்றணும், அதை வந்து ரொம்ப நல்லா வைக்க முடியாது அப்படின்னு. ஏங்க பிளாக் மணினா போய் அப்புறம் ஏன்னா நாம் அந்த பசங்ககிட்டையும் பேச முடியாது, அந்த இங்கே இருக்க வாத்தியார்கிட்டையும் பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உருது மட்டும்தான் தெரியும், தமிழ் யாருக்குமே தெரியாது. அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஃபோன் பண்ணி பேசினாலும் அவங்களை இப்போ அந்த இடத்த விட்டு கிளம்ப சொல்கிறியா இல்லை என்ன பண்ணட்டும், ஆள் கூட்டிகிட்டு வரட்டா அப்படின்லாம் மிரட்டியிருக்காங்க. இப்பயும் அந்த அவர் வந்துட்டு ஃபோன் பண்ணால் எடுக்கிறாப்புல, எங்களை ஏமாத்தின அவர் இன்னமும் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காப்புல, அது எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காப்புல. நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த ஒரு இதாக இருந்தாலுமே சரி ஒரு கட்டத்தில் வெறுத்துருவோம். அந்த டைம் வரைக்கும் அவங்க வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பெரிய பெரிய கம்பெனி ஐடி கார்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, விசிட்டிங் கார்டு, அந்த கார்டை வந்துட்டு அவங்க பேரில் அடிச்சுக்கிறது, அந்த கம்பெனி நேம் போட்டு விசிட்டிங் கார்டு ஒன்று அடிச்சுக்கிறது. வணக்கம், nan gowtham. நாம் aadu pannai ஆட்டு தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கும். இப்போ இதனால் இதிலிருந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் உருவாகுது, என்னென்ன இப்போ நம்ம aadu pannai போடலாமா, இந்த ப்ரீடு வளர்த்தலாமா, இதை பற்றி மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு ஓகே aadu pannai போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிடலாம்னா பண்ணிடலாம். அதெல்லாம் தெளிவாக பார்த்து பண்ணுறவங்களால பண்ணிட முடியும். ஆனால் இப்போ நம்ம எல்லா பிஸ்னஸ்லேயும் ஏதோ ஒரு இடைஞ்சல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் aadu pannai போட்டு நிம்மதியாக இருக்கலான்னு வந்து இந்த தொழிலில் இறங்கினாலும் உங்களை இதை வச்சு ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு நடந்த ஒரு சின்ன அனுபவத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம aadu pannai தொழில் இதில் எல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்கும் போது நம்ம ஆடு வளர்க்குறோங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிய வந்து தெரிய வருது. இது நாலு பேர்த்து மூலியமா ஒவ்வொரு விஷயமா நம்பர் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிறது அப்படியே போகுது இல்லை. இதை இதை யூஸ் பண்ணி நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படிலாம் பண்ணுறாங்க, எங்களை எப்படி பண்ணுனாங்க அப்படிங்கிறது. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா செம்பரி குட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். ஆவரேஜாக ஒரு முப்பது குட்டி எடுத்து நாங்கள் வளர்த்தணும். வளர்த்திட்டு நாம் இந்த ரம்ஜான் டைம் ஆச்சு. ரம்ஜான் ஏன்னா செம்பரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டைம் தான் சேல்ஸ்க்கு அதுக்கான ஒரு மார்க்கெட்டே. பக்ரீத்து, ரம்ஜானு, அந்த தீபாவளி, இந்த டைமில் மட்டும்தான் அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கும். அந்த டைமில் மட்டும்தான் ஒரு கொஞ்சம் விலை நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு விலைக்கு விற்க முடியும். அந்த மாதிரி நம்மளை அது அந்த டைமை பயன்படுத்தி தான் எல்லாத்தையுமே நம்மளை ஏமாத்துறாங்க. அந்த டைமில் அந்த செம்பரியை வச்சு நம்மளை ஏமாத்துறாங்க. நான் என்ன பண்ணியிருந்தோம், எங்கள் அப்பாவுக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு கிருஷ்ணகிரி பக்கம் இருந்து ஒரு கால் வருது, இந்த மாதிரி நாங்கள் கிருஷ்ணகிரி பக்கத்துல இருந்து கூப்பிட்றோம், எங்களுக்கு உங்களோட முதலாளி ஒருத்தர் வந்துட்டு ப செம்பரியை எடுத்து ஒரு எண்பது குட்டி எங்களுக்கு தேவைப்படுது, அஞ்சு அஞ்சு குட்டியாக மசூதிங்களுக்கு ஒரு பத்து இருபது மசூதிங்களுக்கு கொடுப்பாங்க. அது வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வருஷம் வந்துட்டு எங்களுக்கு எப்பயும் வருஷம் வருஷம் மதுரையிலேருந்து எடுப்போம். உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ சேலம், ஏன்னா பக்ரீத் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு ஃபோன் வருது. இப்போ சேலத்திலே கிடைக்கிறது இங்கே நீங்கள் வளர்த்துறீங்கிறது எங்களுக்கு தெரிய வந்தது. நாங்கள் இங்கேருந்தே இந்த இந்த வருஷம் எடுத்துக்கலாம்னு நாங்கள் பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஓகே, ஏன்னா அந்த மாதிரி பெரிய நல்லது பண்ணுறவங்களும் இந்த ஊரில் இருக்காங்க, இதை பயன்படுத்தி ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. அது ஏமாத்துறவங்க கிட்ட நம்ம மாட்டுறோமா இல்லை நல்லது பண்ணுறவங்க கிட்ட நம்ம போகிறோமாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் வந்த உடனே சரி ஓகே நல்லது, ஏன்னா நம்ம ஒரு குட்டி வளர்த்தி விற்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது நமக்கு தெரியும். சரி ஓகே அப்படிங்கிறப்ப நமக்கு எவ்வளோ ரேட்டுக்கு எடுப்பீங்கன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லிடுவாங்க, நாம் ஒரு ரேட்டு சொல்லுவோம், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டா நாம் என்ன பண்ணுவோம், ஒரு குட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்தி வச்சு தான் சொல்லுவோம். அதுலேருந்து கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃபைனலைஸ் ஆகி ஒரு அந்த ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கடைசியாக வந்து நமக்கு அந்த ரேட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவோம். நாம் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சேர்த்தி வச்சே சொல்கிறோம்ல, சேர்த்தி வச்சு சொல்லியே இல்லை ரேட்டை பற்றிலாம் அவங்களுக்கு இது கிடையாதுங்க, ஏன்னா அர்ஜென்ட் தேவை இப்போ, அதனால் அவங்களுக்கு வந்துட்டு குட்டி தான் முக்கியம். அந்த பெரிய முதலாளிக்கு நான் உங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு நான் எல்லாமே மாற்றி கொடுத்துட்றேன், இதை வந்துட்டு நீங்கள் எனக்கு ஒரு கமிஷனாக எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப யாராக இருந்தாலுமே சரி, எனக்கு கஷ்டப்பட்டு வளர்த்துறவங்க, அது படித்தவன் படிக்காதவன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இந்த ஃபீல்டில் இருந்து ஓகே இந்த இதை வளர்த்தி கஷ்டப்பட்டு வளர்த்துறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஓகே இந்த மாதிரி கிடைக்கு வருது அப்படின்னா சரி ஓகே நம்ம நல்லதுன்னா ஓகே பண்ணலாம், ஏன்னா அமௌண்ட்டு கொஞ்சம் சேர்த்து வரும் அப்படிங்கிறப்ப நமக்கு ஓகே நம்ம பண்ணலாங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே அந்த யோசனைகள் வரதான் செய்யும். அந்த மாதிரி தான் ஓகே எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சரி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட முப்பது குட்டி தான் இருக்குது, எண்பது குட்டி கேட்டாங்க. பக்கத்துலேயே நம்மள மாதிரி ஒரு ரெண்டு பண்ணையில் ஒரு முப்பது முப்பது குட்டி எடுத்தது. எல்லாம் எடுத்து கடைசியாக என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, குட்டிங்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் குட்டி எடுத்துக்கிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து கையில் குட்டியை வந்துட்டு நீங்கள் இங்கே வந்து இறக்கணுன்னே நாங்கள் செக் போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செக்கு போட்டு தர்றது எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாரு, கையில் ஒரு ரூபா கூட இங்கே அட்வான்ஸ் அமௌண்ட் கூட எடு கொடுக்காம நாம் இங்கேருந்து குட்டி ஏற்றிக்கலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க, ஒரு அமௌண்ட்டு அட்வான்ஸ் அமௌண்ட் எங்களுக்கு தேவைப்படுது, அட்வான்ஸ் அமௌண்ட் மாதிரி ஒரு லாரியிலே கொடுத்து விடுங்க, லாரியை அனுப்பி விடுங்க, நாங்கள் குட்டி ஏற்றிட்டு வரோம், ஏற்றிட்டு வந்து இறக்கணுன்னே நாங்கள் செக்கை வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி நான் இதெல்லாம் எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லும் போது சரி எண்பது குட்டி எடுக்கலாம் வரமாட்டாங்க, யாரோ கேட்குறாங்க சும்மா கேட்பாங்க விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியாக அவங்க பார்த்தீங்கன்னா குட்டி எடுக்கிறதுக்கு அட்வான்ஸ் காசோட வண்டியை அனுப்பிட்டாங்க. வண்டியும் அவங்க தெளிவாக எங்கள் வண்டி அனுப்புகிறேன் அப்படின்லாம் பிளா சொல்லிட்டு கடைசியாக அவங்க வந்து வண்டி இங்கே சேலம் வந்து சேலத்துலேருந்து ஒரு பே ஈச்சர் வண்டியை பே பேசி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வண்டியில் வந்தாங்க, கூலண்ட் ஆயிலெல்லாம் லீக் ஆகி போய் வண்டி சீஸ் ஆகி போச்சு, ஷெட்டில் விட்டுட்டு நாங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டோம், இங்கேருந்தே வண்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. எல்லாமே அப்படியே படத்தில் வர மாதிரி கான்செப்ட் கரெக்டாக பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, ஓகேன்ட்டு சரி ஓகே நமக்கு வண்டி வந்துருச்சு, காசு ஐம்பதாயிரம் ரூபா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே எல்லாம் அது கரெக்டாக போனபடியே தான் போக மாட்டிருக்கு அப்படின்ட்டு நம்ம குட்டியும் எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல இங்கே நம்மளதை ஏற்றிட்டு அடுத்தது பக்கத்தில் போய் அந்த பண்ணைகள் எல்லாத்தையும் ஏற்றிட்டு கிளம்புது. கிளம்புறப்ப எண்பது குட்டி ஒரே இதில் ஏற்றும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு வண்டி பிக்கப்பில் ஒரு முப்பது குட்டியாவது ஏற்றுனுங்க அப்படின்னு அந்த ஆள்கிட்ட சொல்லும் போது கண்டிப்பாக ஏற்றிக்குவாங்க, ஏற்றிக்கிட்டு ஏற்றிக்கிட்டு வாங்க, அதுக்கான வாடகையை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. இப்போ காசு நான் பசங்கிட்ட அவங்களே ஒரு ரெண்டு பசங்களை அமுச்சு விட்றாங்க, அவங்க கையில் தான் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து விட்றாங்க. அவங்களே இப்போ அட்வான்ஸ் அந்த அதுக்கும் டீசலுக்கு வேணால் காசு கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்துட்டு அதில் டீசல் போட்டு எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் வந்து அங்கே வந்துட்டு எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த இன்னொரு இடத்துல நாங்கள் போய் குட்டி எடுத்த அந்த பசங்க வீட்டிலேயே வண்டி பிக்கப் இருக்குது, அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வண்டியிலேயே முப்பது குட்டி ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு எல்லாருமே காலையில் இங்கே பதினோரு மணிக்கு கிளம்புறோம்.
கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏன்னா அப்புறம் பிக்கப்பு எல்லாம் ஆடு ஏற்றிட்டு போகும்போது பொறுமையாக தான் போய் ஆகணும், ரொம்ப ஸ்பீடும் போக முடியாது. போய் ஒரு ரெண்டு மூணு மணி வாக்கில் மூணு நாலு மணி ஆயிடுச்சு அங்கே கிருஷ்ணகிரி போய். கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த சென்னை போகிற ரூட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். போன உடனே அது ஊர் பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு மசூதி. கரெக்டாக அந்த மசூதியில் மசூதிக்கு பேக் சைடு தான். நாங்கள் நான் எங்கள் அப்பாவும் காரில் தனியாக போயிட்டோம். ஃப்ரண்ட்டில் பே பின்னாடியே என்ன வருதுன்னா வண்டிலாம் வருது. நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் சரி ஓகே இதெல்லாம் பேசி முடிச்சு அந்த செட்டில்மெண்ட் எல்லாம் வாங்கி வைப்போம், கடைசியாக குட்டி வந்தோடனே இறக்கி விட்டு வரது கரெக்டாக இருக்கும்ட்டு முன்னாடியே போயிட்டோம். போன உடனே நாங்கள் நேராக போய் வசூ மசூதிக்குள்ளே காரை விட்டேன். இல்லை உள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியவே தாங்க இருக்கணும் அப்படின்னு. சரி ஓகே அது ஏதோ ஒரு இது இருக்கும், நாம் ஏன் போய் அதெல்லாம் பார்த்துக்கணுன்ட்டு வெளியவே கார் நிறுத்திட்டு நான் அவர் வராப்பில் இன்னொரு கார் எடுத்துகிட்டு வராப்பில். அந்த காருக்குள்ளே உட்காந்து ஒரு ரெண்டு செக்கு எடுத்து கையில் கொடுத்தாப்புல. அந்த கவருக்குள்ளே ரெண்டு செக் இருக்குது, அதை கையில் எடுத்து இப்படி சும்மா அவரே ஓப்பன் பண்ணி காட்டிட்டு கவருக்குள்ளே வச்சுட்டு திரும்ப அப்படியே நம்மக்கிட்ட வந்துட்டு ஃபோனில் நாம் அந்த செக்கை பார்க்காத இருக்கிற மாதிரியும் அவர் வந்துட்டு ஏதோ காட்டுறதை நாம் அதாவது கவனிக்கணுங்கிற மாதிரி கொஞ்சம் திசை திருப்பினாப்புல. அப்புறம் நாம் சும்மா இருப்போமா, நாம் அப்புறம் அதை எடுத்து பார்க்கணுங்கிறது தான் நமக்கு நோக்கமாக இருக்கும். ஏன்னா பதினாலு லட்ச ரூபா செக் போடுறாங்க, பத்து லட்ச ரூபா ஒரு பேங்க் செக்கும், எக்விட்டாஸ் பேங்க் செக்கும், ஃபெடரல் பேங்க்கில் நாலு லட்ச ரூபா செக்கும் போட்டு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அதை பார்த்து செக் பண்ணோம். அது ஏன்னா அவங்க இப்போ அந்த கையில் நாங்கள் செக்கு வாங்கும் போது மணி ஒரு நாலு நாலரை ஆயிடுச்சு. நாலரை ஆகும்போது உங்களுக்கு போய் உடனே டெபாசிட்டும் பண்ண முடியாது, பண்ணுனாலும் அதில் கேஷ் இருக்கா இல்லையான்னு உடனே தெரிஞ்சுக்க முடியாது, எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி ஒரு டைமிங்கை அவங்க பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க. நாம் என்ன பண்ணிட்டோம், ஓகே அந்த இதெல்லாம் போட்டு கொடுத்த உடனே எல்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டு நான் உடனே அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேங்க் சைடில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். எனக்கு இது பேலன்ஸ் மட்டும் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. அவங்க அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த கொடுத்து அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், அவர் கொஞ்சம் வெளியில் இருக்கனால நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம அந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கப்பயே ஈச்சர் வண்டியும் வந்துருச்சு, பிக்கப் எல்லாம் வந்து குட்டி அந்த மசூதிக்கு பேக் சைடு அந்த ஃப்ளாட் போட்டு பிரித்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்காரங்க கிட்ட அவங்களும் சொல்ல போனால் இப்போ அந்த குட்டி எங்கள் நான் எங்களை பேசி எடுத்து வர சொன்னாலும் அந்த ஊர் கிடையாது, எதுவுமே அங்கே கிடையாது. அந்த ஊர் விட்டு எல்லாம் வெளியில் வந்து ஒரு இடத்த ரெடி பண்ணுறாங்க, செட்டப்பை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்த சூழ்நிலையை மாற்றி வைக்கிறாங்க. மாற்றி வைக்கிறதுனா அந்த மசூதிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு அந்த பசங்களுக்கு வேலை பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு சாப்பாடு ப்ரொவைட் பண்ணுறது, சாப்பாடுனா காய்கறிகள் வாங்கி கொடுக்கறது, கறிகள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே வாங்கி கொடுத்து அவங்களும் இங்கேருந்து ஒரு இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி நாங்கள் இங்கே ஒரு பக்ரீத்துக்கு இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அதுக்காக நாங்கள் இங்கேருந்து ஸ்டே பண்ணிக்கிறோம், அவங்களும் முஸ்லீம் தான் அப்படிங்கிற போது அவங்க எல்லாம் ஒத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இந்த மாதிரி நடந்த உடனே அவங்களும் அலோவ் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் இதில் உருது முஸ்லீம், எல்லாத்துக்குமே உருது தான் தெரியுது, தமிழ் யாருக்குமே தெரிய கிடையாது.
அது வந்து அவங்களுக்கும் உருது தெரியாது, அது நமக்கு உருது தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுறாங்க அந்த இடத்த. அப்படியே பேக் சைடில் அந்த ஃப்ளாட் இருக்கிற ஒரு ஃப்ளாட், இப்போ நம்ம ஒரு ஃப்ளாட் வாங்கியிருந்தோம்னா சுற்றி கம்பி வேலி போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி ஒருத்தங்க போட்டு வச்சிருக்க ஃப்ளாட்காரங்க கிட்ட அந்த இடத்த யாருன்னு பேசி, இந்த மாதிரி நாங்கள் வியாபாரம் பண்ண போகிறோங்க, உங்கள் இடத்த நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாடகை ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வாடகை பேசுறது. அவங்க அதுக்கும் ஓகே. அப்புறம் நம்ம சும்மா கிடக்கிற இடத்துக்கு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி வாடகை கொடுத்தாங்கன்னா ஓகேன்னு தான் நாம சொல்லுவோம். அந்த மாதிரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் வாடகைக்கு அலோவ் பண்ணிடுறாங்க. இவங்க அதையும் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ சுற்றி கம்பி வேலி இருக்கும், ரெண்டு கல்லுக்கு நடுவில் இருக்க கம்பி வேலியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வண்டி அப்படியே பேக் சைடு விட்டு குட்டி இறக்குறதுக்கு அந்த இடத்த ரெடி பண்ணிடுறாங்க. அப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை நாங்கள் போன உடனே சரி இந்த செக்கெல்லாம் வாங்கிட்டு அடுத்தது இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே செக் பண்ணுறதுக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் ப்ரா டைம் ஆகும்போதே இப்போ வண்டியெல்லாம் வந்தது, பிக்கப் வண்டி வந்து டக்குன்னு சரி குட்டியெல்லாம் இதாக இருந்தது, ரொம்ப அடைச்சிக்கிட்டே வருது இல்லை அவ்வளோ நேரம் ட்ராவலில் எல்லாம் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு எல்லாம் இதாகிடுச்சு. சரி ஓகே, ஈச்சரும் இறக்கி விட்டு கிளம்பிடுச்சு. அடுத்தது பிக்கப் வண்டியில் பசங்களை இறக்கி விட்டு சரி கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்கிறோம். வண்டி எடுக்கிறாங்க. உடனே எனக்கு பேங்க்லேருந்து ஃபோன் வருது. அவர் இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸு, சிக்னேச்சரும் மிஸ் மேட்சுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. உடனே பசங்களை நிற்க சொல்லிட்டோம். நிற்க சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா, உடனே பசங்க அவரை கூப்பிட்டு, நான் எங்களை கூப்பிட்டு அங்கே வந்து இதெல்லாம் பண்ணவரை என்னங்க சிக்னே இது வந்துட்டு ஜீரோ பேலன்ஸு சிக்னேச்சர் மிஸ் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்னா எங்களுக்கு அடுத்த நாள் தான் டேட் போட்டு கொடுக்குறாங்க. செக்கில் வந்துட்டு நாங்கள் போன அன்னைக்கு அடுத்த நாள் டேட்டு தான். இப்போ பதினொன்றாம் தேதி போனோம்னா பன்னெண்டாம் தேதி டேட்டு தான் போட்டு கொடுக்குறாங்க. பன்னெண்டாம் தேதி நீங்கள் போய் போடுங்க, கண்டிப்பாக கிளைம் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஏங்க எப்படிங்க கிளைம் ஆகிறது, இவ்வளோ நான் இதில் வந்துட்டு காசே இல்லாமல் இருக்குது, இப்போ திடீர்னு எப்படி நீங்கள் அப்போ போய் அதெல்லாம் கட்டுவீங்க? ஏங்க அதெல்லாம் ஒரு கொஞ்சம் பெரிய ஆளுங்க, அதெல்லாம் வந்தால் அதில் டக்குன்னு போடுவாங்க, போட்ட உடனே மாற்றுறதுங்க, இது ஒரு பிளாக் மணி, இதெல்லாம் டக்குன்னு போட்ட உடனே மாற்றணும், அதை வந்து ரொம்ப நல்லா வைக்க முடியாது அப்படின்னு. ஏங்க பிளாக் மணினா போய் நான் அதுவும் கேட்குறேன், பிளாக் மணினா போயிட்டு டெபாசிட் பண்ணவே முடியாதே, நீங்கள் பண்ணுனாவே அது ஒயிட்டாக மாறிடுமே, அப்புறம் எப்படிங்க நீங்கள் எனக்கு இல்லைன்னா கேஷாக எங்களுக்கு கொடுத்துட வேண்டியதானே, எதுக்கு நம்ம டெபாசிட்லாம் பண்ணிட்டு செக்கெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு. இல்லை சரி நாளைக்கு தானே வரப்போகுது, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், இருந்து நாங்கள் இந்த இதை எல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவை அந்த இந்த அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு உங்களுக்கு பேசின அந்த அமௌண்ட்டையும் நாங்கள் கொடுத்துட்டு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இங்கேயே போகிறோம் அப்படின்னு அப்படின்னு எல்லாம் பேசின உடனே அங்கே அப்படி இப்படின்னு மழுப்ப ஆரம்பிச்சாப்புல. மேனேஜருக்கு அங்கே பேசுகிறேன் இங்கே பேசுகிறேன்னு ஏதோ ஃபோன் எடுத்துக்கிட்டு அப்படியே அவர் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. நாம் இதில் என்ன நாங்களாம் இன்னமும் நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா, நாங்கள் போய் குட்டி இறக்குறப்ப அங்கே மசூதி கீழே பசங்க இருக்காங்க, அந்த பசங்க எல்லாம் வந்து ஜாலியாக பார்க்குறாங்க, கத்துறாங்க, சவுண்டு போடுறாங்க, உண்மையாலுமே இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் உண்மையாலுமே வருஷம் வருஷம் பண்ணுறாங்களாட்டிருக்கு அப்படிங்கிற அந்த செட்டப். அவங்களுக்கு சொல்லித்தர வாத்தியார் எல்லாருமே வந்து எல்லாம் பார்க்குறாங்க. குட்டியெல்லாம் இறக்கும்போது அவங்கெல்லாம் அதை புதுசாக பார்க்கறதுக்கு தான் அங்கே வந்து நிற்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியல. சரி இந்த அளவுக்கு வந்து குட்டி இவ்வளோ குட்டி வருதா அப்படின்னு. அப்புறம் ஏன்னா நாம் அந்த பசங்ககிட்டையும் பேச முடியாது, அங்கே இருக்க வாத்தியார்கிட்டையும் பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உருது மட்டும்தான் தெரியும், தமிழ் யாருக்குமே தெரியாது. அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ நம்மக்கிட்ட ஒன்று பேசுகிறாப்புல, அங்கே போய் ஏதோ உருதுல அவங்ககிட்டையும் பேசுகிறாப்புல. ஆனால் நம்மக்கிட்ட என்ன பேசிட்டு அங்கே போய் என்ன பேசுகிறாப்புலன்னு நமக்கும் தெரியாது. அது அது எல்லாமே கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறாப்புல.
சரி ஓகே இதெல்லாம் அப்புறம் எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் குட்டியை மெயினாக இறக்கணும். அவ்வளோ சரி ஓகே எல்லாம் நடக்கிறதுக்கு உண்மை தானே நடக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுறாங்க அந்த இடத்துல. நமக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை சொல்லி கரெக்டாக ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா நல்லது பண்ணுறவன் ஒரு தொழில் பண்ணுறவனுக்கு அவனை தொழிலை பற்றி மட்டும்தான் யோசிப்பான். ஏதோ ஒரு என்ன செருப்பு தொழில் பண்ணுறான்னா அந்த செருப்பை எப்படி மாடிஃபை பண்ணலாம், எப்படி அதை என்ன புதுசாக கொடுத்தா மக்கள் வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் அவனுக்கு யோசனையாக இருக்கும். இதே வந்துட்டு நம்மள மாதிரி ஆட்டு பண்ண வச்சிருக்கவங்களுக்கு இது எப்படி வளர்த்தலாம், இந்த மாதிரி மெடிசன் கொடுத்தா இது ரெடி ஆகுமா அப்படி ரெடி ஆகுமா அந்த யோசனை இருக்கும். ஏமாத்துறவனுக்கு எப்படி யோசனை இருக்கும், இதை பண்ணலாமா இப்படி பண்ணால் இந்த மாதிரி ஏமாற்றலாமா அப்படி ஏமாற்றலாமா அப்படின்னு அவனுக்கு அந்த யோசனை மட்டும் இருக்கிற மாதிரி இருந்ததுல தான் அவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்கெட்ச் போட்டானுங்க. போட்டு கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டானுங்க. இப்போ அதான் போயிட்டு எல்லாம் இதாகி கடைசியாக பேலன்ஸ் எல்லாம் ஜீரோன்னு வந்த உடனே நான் திரும்ப கேட்குறேன், யாருங்க எந்த முதலாளி வந்துட்டு இந்த வேலையை இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க, அவங்க நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்றேன். உடனே அவங்க இருந்துக்கிட்டு இல்லைங்க இது வந்துட்டு அந் அப்படிலாம் பேச முடியாது, அவங்களாம் ஒரு பெரிய பெரிய அதிகாரிங்க, மேனேஜரை வச்சு அந்த மாதிரி தான் பேசணும் அப்படி. சரி கம்பெனி நேமாவது சொல்லுங்கள், நான் இது என்னன்னு பார்க்குறேன்னு. அவர் பாட்டில் வாணியம்பாடியில் ஒரு லெதர் ஃபேக்ட்ரி இருக்குது, அதை பற்றி ஒரு கம்பெனி நேமை சொல்கிறாப்புல. சொல்லிவிட்டு கடைசியாக நானும் அந்த கூகுளெல்லாம் சர்ச் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒன்று வருது. ஆனால் இப்போ நான் இந்த இவர்கிட்ட இந்த ஓனர்கிட்ட என்னால் பேச முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, நான் பேசுகிறேன் பார்க்குறீங்களா அப்படின்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் நான் பேசும்போது அவருக்கே கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா நாங்கள் போய் நான் ஒரு எல்லாத்தையுமே அப்பப்போ வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆடு குட்டி இறக்குறது ஏற்றுறது இந்த வந்து பண்ணுறது இது எல்லாத்தையும் அப்பப்போ ஒரு சின்னதாக ஒவ்வொரு வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுலேயே அவருக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. உடனே அவர் என்ன சொல்கிறாப்புல, ஆமாம் நீங்கள் அப்பப்போ வீடியோலாம் எடுத்தீங்களே இதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு தப்புங்க, இதெல்லாம் பசங்களுக்கு பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு சரியில்லை, அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னாப்புல. எப்போ இந்த மாதிரி கேஷ் இல்லை இந்த மாதிரிலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதெல்லாம் சொல்கிறாப்புல. இந்த ஓனர்கிட்ட இப்போ என்னால் பேச முடியாதா அப்படின்லாம் கேட்டோன்னே, இல்லைங்க இது மேனேஜர் வேலையில் போய் அப்படி தான் பண்ணணும் இது அதுன்னு அப்படி இப்படின்னு மழுப்பினாப்புல. சரி அப்பயே தெரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்துட்டு வேறு ஒரு ச இதாக நடக்க போகுது. ஏன்னா நான் போய் குட்டி இறக்கும் போதே அங்கே வேலை செய்கிற ஒரு ரெண்டு மூணு பசங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டேன் இதெல்லாம் வருஷம் வருஷம் நடக்குமா அப்படின்னு. அந்த பசங்க ஆமான்னு வேறு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே இதெல்லாம் நடக்க மாட்டிருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த இதெல்லாம் வந்துட்டு இப்படிலாம் தெரிஞ்ச உடனே சரி ஓகே இது வந்துட்டு ஏதோ நம்மளை ஏமாத்துற வேலை தான் அப்படிங்கிறது கொஞ்சம் எங்களுக்கு ஐடென்டிஃபை ஆன உடனே நான் என்ன சொல்லிட்டேன், கொஞ்சம் வந்துட்டு இதெல்லாம் சரியில்லைங்க, இப்போ எண்பது குட்டி எடுத்து வந்து இறக்கியிருக்கிறோம், இதில் வந்துட்டு நாளைக்கு இப்போ கேஷ் இப்போ நீங்களே உங்கள் இதுலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் போய் ஒரு இடத்துல எண்பது குட்டி இறக்கிட்டு சும்மா செக் வாங்கிட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம வந்துட்டு அதில் பேலன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போவீங்களா, ஒரு இடத்த விட்டு நுவருவீங்களா அப்படின்னு அவர்கிட்டயே நான் கேட்டேன். கரெக்டு தாங்க, அப்படி யாரும் நாமளும் போக மாட்டோம் அப்படின்னு அவரும் அப்படியே நல்ல ஒரு மாதிரியே பேசுகிறாரு. ஆக்சுவலாக அந்த மாதிரி பேசிட்டு சரி ஓகே இந்த நான் எல்லாத்துலேயும் அவர் கொஞ்சம் விவரமாக இருக்காங்க அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் தெரிய வந்துருச்சு. வந்த உடனே சரி நாளைக்கு போய் எனக்கு நீங்கள் பண்ணி எனக்கு அமௌண்ட்டு அந்த அவங்க வந்து போடலைன்னா ரம்ஜான் முடிஞ்சு தான் போடு, பக்ரீத் முடிஞ்சு தான் போடுவாங்க, போடும் போது இங்கே ஒரு குட்டியும் இருக்காது, அப்போ எனக்கு கொஞ்சம் எனக்கு தான் பிரச்சனை வரும், நீங்கள் வந்த குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படிங்கிறாப்புல. எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, ஏங்க எண்பது குட்டி இது என்ன விளையாட்டு ஜாமானா? சும்மா எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப எடுத்துகிட்டு போகிறதுக்கு? எண்பது குட்டி காலையில் ஏற்றுனது, இன்னும் பச்சை தண்ணி கூட இல்லாமல் இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே வந்து இறங்கியிருக்கு. அதுக்கு மேலேயும் திரும்ப ட்ராவல் பண்ணி இங்கே வரணும்னா இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகும். என்னங்கப்பா இப்படி சொல்கிறீங்க, இதெல்லாம் என்ன விளையாட்டு வேலையா அப்படின்ட்டு கொஞ்சம் எல்லாம் பேசின உடனே அவர் வந்துட்டு அதை இதையும் உழப்பிட்டு ஒரு கார் வந்து ஏறி கிளம்பிட்டாப்புல. ஏறி கிளம்பிட்டாப்புல. அப்புறம் இங்கே வேலை செய்கிற கூட இருக்கவங்க அவங்களெல்லாம் கேட்குறோம், எங்கேப்பா இதெல்லாம் நடக்குதா, என்ன நடக்குது, சும்மா இதெல்லாம் இது பண்ணுறீங்களா? இல்லைங்க, ஏதோ அவங்க என்ன இதுன்னுலாம் தெரியல, நாங்களே கூலிக்கு வேலைக்கு வந்தவங்க, எப்படி உங்கள் பொருள் இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படின்னு அவங்களும் அதையே சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி இப்போ பேசு, அவனை வர சொல்லு அப்படின்னு சொன்னாலும், ஃபோன் பண்ணி பேசினாலும் அவங்கள இப்போ அந்த இடத்த விட்டு கிளம்ப சொல்கிறியா இல்லை என்ன பண்ணட்டும், ஆள் கூட்டிகிட்டு வரட்டா அப்படின்லாம் மிரட்டியிருக்காங்க. அவர் சொன்னாப்புல எங்ககிட்ட. சரி, நாம்பளும் வந்துட்டு கொஞ்சம் ஏமாந்தாச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் தப்பு பண்ணியாச்சு தான். ஏன்னா ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் அட்வான்ஸ் வாங்கிட்டு லாரி இதெல்லாம் வந்த உடனே நம்ம போயிட்டோம். அது நம்ம இதுவும் இதுதான். அதனால் ஏதோ நமக்கு இருக்கிற பொருள் நம்மக்கிட்ட இருக்கே, நாமளும் கொஞ்சம் அதிகாரிங்கக்கிட்ட எல்லாம் பேசணும். எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, பொருள் உங்கள் கையில் இருக்கா, எடுத்துகிட்டு நீங்கள் கிளம்பிடுங்க, அதுதான் சேஃபு, அந்த இடத்துல இருக்காதீங்க. ஏன்னா நைட் ஆயிடுச்சு, இதெல்லாம் பண்ணும்போது ஏழு மணி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அந்த இடத்துல இருக்காதீங்கன்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. பொருள் இருக்குல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கே தண்ணி கூட வைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்புறம் எல்லாமே பார்த்துட்டு ஓகே சரி நாம் தான் இதாக ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், திரும்ப எல்லாம் ஈச்சர் வண்டி இறக்கி விட்டு கிளம்பிடுச்சு. பாதி தூரம் போயிடுச்சு தருமபுரி பக்கம். திரும்ப ஃபோன் பண்ணி அவரையே வர சொல்லி எல்லாம் ஏற்றிக்கிட்டு திரும்ப எட்டு மணி எட்டு மணிக்கு கிளம்புறோம். கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா சரி ஓகே வந்ததே வந்துட்டோம். அங்கே அடுத்த அடுத்த நாளுக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு ரம்ஜானு. அதுக்கு அங்கே எப்படியும் அந்த இந்த இது கிருஷ்ணகிரியில் அது ஒரு சந்தை, ஒரு ஃபேமஸான சந்தை இருக்குது. அங்கே தான் போய் ப குந்தாரப்பள்ளி சந்தை, அங்கே குந்தாரப்பள்ளி சந்தையில் போய் எல்லாம் குட்டி எடுப்பாங்க. சரி அங்கே ஒரு எம்எல்ஏ கிட்ட பேசணும். பேசிட்டு அவர் என்ன சொன்னார்னா, ஆள் அமுச்சு விட்டார், நாங்கள் ஒரு பசங்களை அனுப்புகிறோம், அவங்களுக்கு வெள்ளை செட் ஆச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அங்கே கூட இறக்கி விட்டு போங்கன்னாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இதை அப்புறம் இந்த மாதிரி நடந்த ஒரு திரும்ப நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அடிச்சு தானே பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுனாங்க. அது ஒன்றும் செட் ஆகுற மாதிரி தெரியல. அப்புறம் திரும்ப எட்டு மணி வாக்கில் திரும்ப கிளம்பி ரிட்டன் நாங்கள் குட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு நைட் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்தோம். அந்த சம்பவத்தில் அப்படி நம்ம கொஞ்சம் விவரமாக இல்லை அப்படின்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு பல பேர் இருக்காங்க. அந்த ஒரு அடி பட்டு இருந்தது அப்படின்னா அதுலேருந்து நம்ம மீண்டு வரத்துக்கே பல வருஷங்கள் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் இங்கே ப உழைப்பு போட்டு தீனி போட்டு அதை பண்ணி இதை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துறோம். அதில் ஒரு குட்டி ரெண்டு குட்டி செத்தாலும் அந்த வருமானமே போயிடுச்சு, அந்த பேட்ச் வளர்த்தனதுக்கான லாபமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துறோம். ஆனால் அதை அசால்ட்டாக அடிச்சுட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நாங்கள் எடுத்துக்கிட்டு போனோம், தப்பிச்சு வந்துட்டோம். இந்த மாதிரி போயிட்டு அங்கே ஒரு பெரிய விஷயம் நடந்து அதுலேருந்து நாங்கள் வெளியில் வந்து இதெல்லாம் ஓகே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு போன பொருள் நம்ம கையிலே இருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, நான் ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனலில் நான் வந்துட்டு இந்த மாதிரி போனேங்க, இந்த மாதிரி நடந்தது, நமக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டேன், ஷேர் பண்ணதை. ஏன்னா அதுலேருந்து இன்னும் வேறு யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதில் வந்து போட்டேன். போட்ட ஒரு ஒரு நாள் ரெண்டாவது நாள் எனக்கு ஒரு கால் வந்தது.
ஒருத்தர் மதுரையிலேருந்து பண்ணார். மதுரையில் இருந்து அவ ஒருத்தர் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த வீடியோவில், நான் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் இறக்குறது, அந்த இடம், இது எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்தது எல்லாத்தையும் நான் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு சொல்கிறாரு, இதே இடத்துல இதே அதே ஆள் அதே மாதிரி பண்ணி இப்போ தான் அறுபது குட்டி என் ஃப்ரெண்டு கொண்டு போய் இறக்கிறோம். அந்த அவர் ஏமாந்தவர் பண்ணல, அவரோட ஃப்ரெண்டு அதை பார்த்துட்டு சொல்கிறாப்புல எங்ககிட்ட, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு கொண்டு போய் இற அறுபது குட்டி இறக்கணும். நாங்களாவது ஒரு மூணு மாதம் வளர்த்தி ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ அந்த ரேஞ்சில் எடுத்துகிட்டு போன குட்டிங்க எண்பது குட்டி. அவரு வந்துட்டு வருஷ கணக்கில் வளர்த்துவாங்கல்ல, ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ அந்த சைஸில் இருந்த குட்டிங்களை அறுபது குட்டிங்க, நல்லா பெரிய குட்டிங்க, அறுபது ஆடுங்களை கொண்டுட்டு போய் இறக்குறாரு. எல்லாம் கெடா குட்டிங்க. நான் இந்த வீடியோ போட்டது எப்போனா பக்ரீத் முடிஞ்சு கடைசியாக தான், அந்த முடிஞ்சு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் நான் அந்த வீடியோலாம் ரெடி பண்ணி நான் போடுறேன். ஏன்னா நாங்கள் அங்கேருந்து தப்பிச்சு வந்து அந்த இதெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவை ரெடி பண்ணி போடுறேன். இந்த மாதிரிலாம் நடந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அவரு பக்ரீத்துக்கு முன்னாடியே கொண்டு போய் இறக்குனது எல்லாமே காலி ஆயிடுச்சு. அங்கே அங்கே ஒன்றுமே கிடையாது. செக்கும் கொடுத்து எல்லாமே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காப்புல, போய் ஒரு வக்கீலை வச்சு லோக்கல் ஸ்டேஷனில் க அங்கே கிருஷ்ணகிரியிலே லோக்கல் ஸ்டேஷனில் வச்சு இந்த மாதிரி நடந்ததுங்க, எங்களுக்கு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாமே சொல்லி சொன்ன ஒன்று அதுக்கு வந்துட்டு எஃப்ஐஆர் போட முடியாதுங்க, இது ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக தான் எடுத்துக்க முடியும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட், எனக்கு ரிட்டன் கம்ப்ளைண்ட் ஆகுது, ஏதோ ஒன்று எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக இவங்க எழுதி கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் இப்பயும் அந்த அவர் வந்துட்டு ஃபோன் பண்ணால் எடுக்கிறாப்புல. எங்களை ஏமாத்தின அவர் அவர் பார்த்தீங்கன்னா இன்னமும் எடுக்கிறாப்புல, இன்னமும் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காப்புல, அது எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காப்புல. ஏன்னா அவருக்கு அதுதான் தொழில். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஆட்டு வியாபாரினா அவர் அடுத்தடுத்த ஆடு வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறதா அவருக்கு தொழில். இவருக்கு வந்துட்டு ஏமாத்துறவங்களை தான் ஏமாத்துறது தான் தொழில் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்காப்புல. போலீஸ் பண்ணதுக்கு ஃபோனை எடுத்திருக்காப்புல. எடுத்து என்ன பண்ணியிருக்காப்புல, இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி இது பண்ணீங்களாமா, என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு போலீஸ் கேட்டால் உடனே அவர் இருந்துட்டு, ஆமாங்க குட்டி வாங்கினேன், நான் வாங்கி இன்னொருத்தருங்கிட்ட கொடுத்தேன், அவன் என்ன ஏமாத்திட்டான் அவன் என்ன ஏமாத்திட்டான் இப்போ நான் என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட இருந்த அமௌண்ட் வந்தாதாங்க நான் அவங்களுக்கு கொடுக்க முடியும், நான் தான் அவங்கக்கிட்ட இன்னும் பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்க, ஏதோ ஒரு இது வழியில் ப பெரட்டி நான் வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கேனே அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை நீங்கள் பதினஞ்சு நாள் வெயிட் பண்ண முடியாதுன்னா சொல்லுங்கள், என்னோட லீகலாக நான் என்னோட வக்கீலை வச்சு நான் மூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போலீஸ்கிட்ட அந்த மாதிரி அவர் அந்த ஏமாத்தினாலும் ரைஸ் பண்ணி பேசுகிறாப்புல. உடனே போலீஸ் தான் அதான் வக்கீல தான் வச்சு எல்லாம் மூவ் பண்ணுறேன்னு சொல்கிறானாம்ல, நீங்கள் வக்கீல தான் இப்போ பதினஞ்சு நாள் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா வக்கீலே வச்சு இது பண்ணுறானா, இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரியே பார்த்துக்கிட்டு போங்களாம்ப்பான்னு அவங்க நம்மளை இந்த மாதிரி நம்மக்கிட்ட நம்மளை சொல்லி நம்மளை அனுப்பிச்சி விட்டுறது. இப்போ அந்த பையன் ஊரில் போய் தலை காட்ட முடியாது. ஏன்னா அவன் வளர்த்தன குட்டி கிடையாது எதுவுமே, எல்லாமே வேற ஒருத்தர் நீங்கள் வளர்த்தனதை நாங்கள் விற்று உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட இருந்து எடுத்து வாங்கிட்டு வந்தது. வாங்கிட்டு வந்து ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டு இந்த மாதிரி ஏமாந்து வந்தது அவனுக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரியும், அவனை சுற்றி நெருங்கின சர்க்கிளுக்கு தெரியும். அங்கே வளர்த்தன அவங்களுக்கு என்னன்னு தெரியும். ஓ குட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டான் பையன், பல்காக ஒரு அமௌண்ட்டை பார்த்தோன்னே ஆள் எஸ்கேப் ஆயிட்டான். அவனே அவங்க இடத்த எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில போய் தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிருது. பாருங்க, ஒருத்தர் பொழைக்கணும்னு நினைச்சு ஏதோ ஒரு வேலையை பண்ண ஆரம்பிக்கும் போது அதுல இருந்து போய் ஒரு அடி விழுந்துருச்சு அப்படின்னா இங்க பின்னாடி எவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்தது பாருங்க எனக்கு ஃபோனு வரிசையா ஒருத்தர் இன்னும் அதே ஆளுகிட்ட வ- திருவள்ளூர்ல ஒருத்தர் ஏமாந்து ஒரு இருபது குட்டி கொடுத்துட்டு பத்து லட்ச ரூபா செக் போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க கேஸ் போட்டு செக்கை பவுன்ஸ் பண்ணி அவங்க ஏதோ அனுப்பிலாம் இருக்காங்களாமா. அவங்கெல்லாம் அவங்க பிளான் பண்ணி பண்றாங்க. அவங்க பின்னாடி ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் நல்ல ஒரு இது ஆள் வச்சிருக்காங்க. அவங்க இது மட்டும் கிடையாது, சீசன் சீசனுக்கு எது நமக்கு நல்லா போகுதோ அது எல்லாத்தையுமே ஏமாத்துறாங்க. மாடாகட்டும், மா அடுத்து ஒருத்தர் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, ஒரு காங்கேயம் அவரு. அவங்க வந்துட்டு மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி நாட்டு மாடுகள் கேட்குறவங்களுக்கு விற்கிறவங்க பல்காக ரெடி பண்ணி ஒரு பத்து மாடு கேட்டாலும் கொடுக்குற ஆளுங்க அவங்க. கொஞ்சம் அப்போ அந்த காலத்துல இருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மசூதிக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துக்கு வர சொல்லி போய் அங்கே இறக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போனாதாங்க அமௌண்ட் வாங்கணும்னு அப்படியே கூட்டிகிட்டு போய் அது ஒரு நாற்பது கிலோமீட்டர் பக்கம் கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போயிட்டு இன்னும் ஒரு மசூதியில் இறக்கி விட்டுட்டு அவங்க எல்லாத்தையும் இன்னொரு இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு நான் மசூதி போயிட்டு உள்ளே போயிட்டு நான் ஆளை கூப்பிட்டு வந்துறேன்ட்டு உள்ளே போனவன் அப்படியே அந்த பக்கம் ஏறி குதிச்சு ஓடிட்டானா. போய் நான் போனவன் வரவே இல்லையேன்னு உள்ளே போய் எட்டி பார்த்தா அந்த மசூதிக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாதான், யாருங்க வந்தாங்கன்னு அவங்க கேட்குறாங்களாமா. அப்படி திரும்ப ரிட்டர்ன் போய் அங்கே போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே கிடையாது. கொண்டு போய் இறக்கின மாடும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. கடைசியாக அவங்க ஆள் வச்சு பிடிச்சி அந்த ஆளெல்லாம் பிடிச்சி தூக்கிட்டாங்க. ஒரு ஆளை தூக்கிட்டாங்க. போலீஸை வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க காங்கேயம். அங்கே போயிட்டு எல்லாம் விசாரிக்கும் போது மாடு இறக்கி அடுத்து உடனே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஆந்திரா அந்த சந்தை சந்தைக்கு ஓட்டியிருக்காங்க. மாட்டை வந்துட்டு இதுக்கு கறி கடைக்கும் இது கண்ணுக்குட்டியை சில்லிக்கும் கொடுத்துட்டோம், அதெல்லாம் அப்பயே போயிடுச்சு அப்படின்ட்டு இருக்காங்க. எனக்கு கடைசியாக அவங்க அவர் தான் சொன்னாங்க, சரி மாட்டையாவது மீட்டர்லான்னு பார்த்தோம், கடைசியாக எல்லாம் பிடிச்சி தூக்கி நமக்கு காசு வரலன்னா கூட எனக்கு இது இல்லை, மாட்டை எடுத்துடலான்னு பார்த்தா அவனுங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் எல்லாம் போலீஸ் வச்சு போலீஸ் அந்த டைமில் ஒரு கட்சி மாநாடு அங்கே பக்கத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இவங்களை செல்லுலாம் வைக்க முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் எல்லாம் பேசி அவங்க அவங்க சைட்ல இருந்து அந்த ஏமாத்திரம் அவன் சைட்ல இருந்து ஒரு வக்கீல் வந்து இங்கே டேரெக்டாக ஒரு வக்கீல்கிட்ட பேசி நான் ஒரு பத்து ஒரு ஒரு வாரத்தில் எல்லா அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு அந்த வக்கீல் கொஞ்சம் கேரண்டி கொடுத்ததுனால ஓகேன்னு சொல்லி இங்கெல்லாம் இது பண்ணிட்டு அனுப்பியிருக்காங்க. கடைசியாக அங்கே போனதுக்கப்புறம் ஒரு பேச்சு மூச்சு எதுவுமே கிடையாது. நாம்பளே ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவோம், நமக்கு இதா இதெல்லாம் இது பண்ணி சேஸ் பண்ணி பிடிச்சி இதெல்லாம் பண்ணுறதுக்கே செலவு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஆயிருக்குது. நாமளே ஒரு கட்டத்தில் போடான்னு வெறுத்துருவோம். நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த ஒரு இதாக இருந்தாலுமே சரி ஒரு கட்டத்தில் வெறுத்துருவோம். அந்த டைம் வரைக்கும் அவங்க வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. அது மூலியமாக பாதிக்கப்படுறது நான் மட்டும் கிடையவே கிடையாது. இப்போ நான் வந்து என் உழைப்பை போட்டு எடுத்து வந்து அவங்ககிட்ட ஏமாந்துருந்தா அவன் அடுத்த நாள் குந்தாரப்பள்ளி சந்தையில் கொண்டு போய் நிறுத்தினானா அவனுக்கு அந்த குட்டி இவ்வளவுக்கு தான் விற்கணுங்கிற அவசியம், இந்த ரேட்டுக்கு போனாதான் விற்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா குட்டி இப்போ ஒருத்தர் விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்தாங்க நிறுத்தி இது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு போனாதான் நமக்கு கட்டுப்படி ஆகும்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அவன் கொண்டு போய் அதே இடத்துல அந்த குட்டியை நிறுத்தி, நாங்களும் நல்லா வளர்த்தின குட்டி தான் கொண்டு போய் நிறுத்தி எனக்கு மூவாயிரம் ரூபாய்க்கே கொடுத்தா போதும் பாண்டா அவன் வைப்பான். ஏன்னா அவன் அதை கஷ்டப்பட கிடையாது, ஒண்ணுமே பண்ண கிடையாது. இங்க கஷ்டப்பட்டு நிறுத்துறவங்களும் அதே இடம் தான், ஒருத்தன் ஏமாத்தி கொண்டு வந்து நிறுத்துறவனும் அதே இடத்துல தான் வைப்பான்.
இவனுக்கு மூவாயிரம் வந்தாலே போதுன்ட்டு அவன் போயிடுவான். இவருக்கு ஐயாயிரம் வந்தால் தான் அந்த வளர்த்துனதுக்கான கட்டுப்படி ஆகும். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தான். ஆக்சுவலாக வளர்த்தி நீட்டாக கொண்டுட்டு வந்து வைக்கிறவரும் பாதிக்கப்படுறாரு. ஏன்னா வரவங்க எல்லாமே என்னப்பா இவ்வளோ குட்டி இந்த குட்டி இப்படி வச்சிருக்காங்க, இதுலேயே எனக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்குது, நீ என்னப்பா இந்த இந்த குட்டிக்கு இந்த ரேட்டை சொல்கிற அப்படின்னு வாங்குறவங்க எல்லாம் அடிச்சு அப்படி தான் பேசுவாங்க. அதுதான் சூழ்நிலை. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால எல்லாருமே பாதிக்க தான் படுறோம். இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு எந்த வழியுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. போலீஸ் போய் கொடுத்தாலும் அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறது கிடையாது, அதை கண்டுக்கிறது கிடையாது. நாங்களாவது இந்த இந்த வாட்டி நான் போட்டேன் வீடியோ போட்டதுனால வந்து என்கிட்ட பேசுனது என்னன்னா, நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்தேன் அப்படின்னு ஒரு நாலு பேர் பேசினாங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்தேன்னு ஒரு ரெண்டு பேர் பேசினாங்க. என்னப்பா எத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்குது இது, அப்போ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றக்கப்ப அந் அவனுக்கு அதுதான் தொழிலுங்க. அந்த சீசனுக்கு எது எது பல்காக ரெடி ஆகுதோ எல்லாத்தையுமே பண்ணுறதுங்க. எனக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாந்தவங்க மட்டும் ஒரு பதின பத்து பேர் பத்து பதினஞ்சு பேர் பேசியிருப்பாங்க. ஏமாற்றி அங்கே போயிட்டு கொஞ்சம் சுதாரித்து தப்பிச்சவங்க ஒரு அஞ்சாறு பேர் பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோதான். ஏன்னா இதை சொல்லக்கூடாது, சொல்லாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே விட்டவங்க பல லட்சம் பலாயிரம் பேர் இருப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் தைரியமாக சொன்னாங்க, இதெல்லாம் வந்துட்டு சொன்னால் நமக்கு ஏதாவது பின்னாடி பிரச்சனை வருமோ அப்படின்னு. நான் இந்த வீடியோ போட்டதுக்கு என்ன என்கிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் போட்டு இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஆயிரப்போகுது, ஏதாவது நாளைக்கு ஏதோ சம்பவம் ஆயிரும், என்னென்னமோ நடக்குது சுற்றி உலகத்தில், எவ்வளவோ பற்றி என்னென்னமோ நடக்குது, அதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் போட்டு நம்மளை வந்து அடிச்சு வெட்டியாக கொண்டுடா போகிறாங்க. அவங்க எப்படி தெரியுமா, இதெல்லாம் ஒரு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பெரிய பெரிய கம்பெனி ஐடி கார்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, விசிட்டிங் கார்டு, அந்த கார்டை வந்துட்டு அவங்க பேரில் அடிச்சுக்கிறது, அந்த கம்பெனி நேம் போட்டு விசிட்டிங் கார்டு ஒன்று அடிச்சுக்கிறது. இந்த கம்பெனிலேருந்து நான் வரேங்க, இதுலேருந்து எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், உங்களுக்கு இந்த இதில் இருந்தால் இதுக்கு எங்களுக்கு இதை கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் இது கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து அப்படிலாம் பண்ணி நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதிலிருந்து ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் உங்கள் இடத்துல வந்து காசு ஃபுல் வாங்கிட்டு ஃபுல்லாக வாங்கிட்டு குட்டியை பிடிச்சிட்டு போப்பா. இல்லை எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம், இது இதில் கொடுக்குறேன் அப்படி கொடுக்குறேன், ஜிபே பண்ணுறேன் அதை பண்ணுறேன். இப்போல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு தான், ஆனால் அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறது பல வேலைகளில் நிறையா பேர் கிளம்பியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கா கேஷ் வாங்கிட்டு எதை பண்ணாலும் நீ வந்து பண்ணி உங்கள் கைக்கு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் பொருளை கொடுங்க. அதுதான் இப்போதைக்கு நம்ம தப்பிக்க வச்சு நம்ம வளர்த்தன பொருளுக்கு நியாயமான விலையை கிடச்சி வாங்கிக்கிட்டு போகிறதுக்கான ஒரு இதே கிடைக்கும். இல்லைன்னா ஏமாந்துருவோம்.